Hi aspirants, welcome to Delight and Rise Academy. புது கவிதையில் மு. மேத்தா அவர்கள் பற்றி தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். மு. மேத்தா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாடத்தலைப்பு 8th standard நியூவில் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இளைய தோழனுக்கு, சரிங்களா? இளைய தோழனுக்கு, ஓகேங்களா? shortcut என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் பார்த்துருக்கலாம். ஒன்று தாத்தா அப்படிங்கிற shortcut, இல்லைன்னா ஆத்தா அப்படிங்கிற shortcut வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து தாத்தா அப்படிங்கிற shortcut தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய shortcut க்கு வந்து இதுதான் வந்து ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. அதனால வந்து தாத்தா அப்படிங்கிற shortcut தான் சொல்கிறேன், சரிங்களா? shortcut டை நல்லா வந்து கவனமாக கேளுங்க. நான் சொல்லக்கூடிய கதையை வந்து நல்லா கவனமாக கேளுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து பாடத்துக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? அப்போ வந்து மு. மேத்தானா யார்? தாத்தா, ஓகேங்களா? உங்களுக்கு தாத்தா இருந்தால் அந்த தாத்தாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேத்தா அப்படின்னாலே தாத்தா அப்படின்னு ரைமிங்காக வருது இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த தாத்தாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அடுத்த வீடு, சரிங்களா? அடுத்த வீடுனா என்னது? பக்கத்து வீடு, சரிங்களா? அந்த அடுத்த வீட்டில் இளைய தோழன் ஒருத்தர் வந்து இருக்காரு, சரிங்களா? அவரோட வந்து வயசு ரொம்ப கம்மி, சின்ன வயசு. எப்படி சூரிய வம்சத்தில் சரத்குமார் வந்து பேரன் கூட வந்து தோழன் அப்படிங்கிற நட்போட வந்து பழகுவாங்க, அதே மாதிரி இந்த தாத்தா இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இளைய தோழன் அடுத்த வீட்டில் வந்து இருக்காரு. அந்த தோழனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அப்பா வந்து சின்ன வயசுலேயே வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால வந்து என்ன பண்ணுறாரு அவர் வந்து நம்பிக்கையிலேருந்து ரொம்ப துவண்டு போயிடுறாரு அந்த சின்ன பையன், ஓகேங்களா? அப்போ இந்த தாத்தா தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த தோழனுக்கு வந்து எல்லா ஹெல்ப்பும் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து நல்லா படித்து வந்து ப்ரொஃபஸராக இருப்பார், சரிங்களா? அவர் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறதுனால கல்லூரி பேராசிரியராக வந்து இருப்பார். இருக்கிறதுனால இவருக்கு வந்து எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவார். அடுத்த வீட்டில் இருக்கனால ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே தான் இருப்பாங்க. மேலே மொட்டை மாடியில் உட்காந்து ஆகாயத்துக்கு கீழே வந்து ஒன்றா நிலாச்சோறு தான் வந்து சாப்பிடுவாங்க, சரிங்களா? இந்த பையன் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுறது, ரொம்ப துவண்டு போய் இருக்கானே, சோகமாகவே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைய தோழனுக்காக வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க வந்து நம்பிக்கையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை வந்து எழுதுவார். அதுதான் வந்து இந்த கவிதை, சரிங்களா? நம்பிக்கையை வந்து கொடுக்கணும், அவன் வந்து ரொம்ப வந்து துவண்டு போய் இருக்கான், அதனால வந்து நம்ம நம்பிக்கையை வந்து அவனுக்கு தரணும்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று எழுதுவார். யாருக்கு? இளைய தோழனுக்கு. என்ன கவிதை அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நான் shortcut டுக்குள்ளே அப்படியே வந்து ஒவ்வொன்றா வந்து நான் சொல்லிடுவேன். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட பாதங்கள் நடக்க தயாராய் இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும், சரிங்களா? என்ன சொல்றாரு அந்த பையன் வந்து, அந்த இளைய தோழன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரொம்ப வந்து துவண்டு போய் இருக்காரு. அந்த துவண்டு போய் இருக்கிற நேரத்தில் வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மேலே பாருங்க நுழையும் முன்னில் கொடுத்துருப்பாங்க. மனித உடல்ல வந்து நம்ம உடல்ல வந்து எப்படி வந்து நமக்கு வந்து இரண்டு கைகள் இருக்கோ அதே மாதிரி நம்ம உள்ளத்துல இருக்க வேண்டிய கை ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நம்பிக்கை. நம்பிக்கையை மட்டும் எப்பவும் நீ என்ன பண்ண, அந்த ஒருபோதும் வந்து இழந்துடாத, சரிங்களா? நீ துவண்டு இருக்கும் நம்பிக்கையை வந்து என்னது தட்டி எழுப்பு, தூங்கிக்கிட்டு இருக்க மிருகத்தை வந்து என்னது தட்டி எழுப்பாத அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அதே மாதிரி துவண்டு இருக்கக்கூடிய உன்னுடைய நம்பிக்கையை வந்து நீ தட்டி எழுப்பு. அதுக்கான கவிதை தான் உனக்கு வந்து நான் ஒன்று எழுதியிருக்கேன், வா வந்து அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தாத்தா வந்து சொல்கிறாரு அந்த இளைய தோழனுக்கு.
நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையது தான். சரிங்களா? இன்னைக்கும் நம்மளுடையது தான், நாளைக்கு மட்டும் இல்லை இன்றும் நம்முடையது தான். பாதங்கள் நடக்க தயாராக இருக்கும்போது பாதை வந்து மறுப்பு சொல்லவே சொல்லாது. நீ நடக்காத அப்படின்னு சொல்லிட்டு பாதை வந்து என்றைக்குமே சொல்லாது. நீ நடந்த அப்படின்னா பாதைகள் வந்து மறுப்பு சொல்லவே சொல்லாது. அதே மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, நெய்யாய் திரியாய் நீயே மரணம். எப்படி வந்து ஒரு விளக்கு எரியறதுக்கு எண்ணெயை ஊற்றி அந்த நெய்யை ஊற்றி அந்த திரியை வந்து வச்சு என்ன பண்ணுறோம், அந்த விளக்கை வந்து நம்ம வந்து தூண்டி விட்டு எரிய செய்கிறோமோ அதே மாதிரி அந்த நெய்யாய் திரியாய் வந்து நீ மாறின அப்படின்னா தோல்வி என்னது உனக்கு ஒரு தூண்டுகோல் ஆகும். சரிங்களா? உன்னை சுற்றி வெளிச்சம் அப்படிங்கிறது வெற்றி வந்து உனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அவை கை குழந்தைகள் அல்ல. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. பாருங்க, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அவை கை குழந்தைகள் அல்ல. சரிங்களா? நீ எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத, அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. உனக்கு வந்து நண்பனா வந்து நான் இருக்கேன், தோழனா வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மு. மேத்தா யாரு தாத்தா வந்து சொல்றாரு. கவலையை வந்து தூக்கிட்டு தெரியாத, அது வந்து கை குழந்தை வந்து கிடையாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்த லைன் பாருங்க, ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். சரிங்களா? யாருமே வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து கவலைப்படாத. ஏன்னா கை கொடுக்க யாருமே இல்லையே, கை குலுக்க யாருமே இல்லையே அப்படின்னு கவலைப்படாத. உனக்கு நீயே வந்து உன்னோட கைகளை வந்து குலுக்கிக்கொள் அப்படின்னு வந்து சொல்றாரு. தூங்கி விழுந்தால் என்னது பூமி உனக்கு படுக்கையாகிறது. அந்த பூமி தாய் வந்து என்னது உனக்கு வந்து படுக்கையாகிறது. அதே மாதிரி நீ விழுத்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. ஓகேங்களா? தூங்கி விழுகும்போது பூமி உனக்கு வந்து படுக்கையாகுது, அதுவே நீ கண் விழிச்சு நடந்தா பாதையாகுது அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்து பாருங்க, நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. என்ன சொல்றாருன்னா, நீ செயல்பட புறப்பட போகும் இந்த திசை தான் வந்து என்னது பூமிக்கு வந்து கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. சரிங்களா? உன்னோட விரல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியத்தோட வெளிச்சம் வந்து என்னது விளக்கா வந்து ஒளிரும். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் நட. சரிங்களா? அப்படின்னு வந்து அந்த எவ்வளோ ஒரு அழகான கவிதை, நம்பிக்கையை கொடுக்குற கவிதை. இது வந்து ஒவ்வொரு அஸ்பிரன்ஸ்க்குமே வந்து அப்படியே பொருந்தும். சரிங்களா? நீங்கள் வந்து துவண்டு கிடந்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பிக்கையை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, தட்டி எழுப்புங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தருமே என்னது நம்பிக்கையை மட்டும் எப்போதுமே வந்து கைவிட்டுறாதீங்க. ஓகேவா? அதை தான் வந்து சொல்கிறாரு மு. மேத்தா வந்து தன்னுடைய இளைய தோழனுக்கு வந்து சொல்கிறாரு. பார்த்தீங்களா? எவ்வளோ ஈஸியாக இருக்குது இந்த shortcut டை வச்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களால் மறக்க முடியுமாங்க? ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த லெசனை பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு shortcut தான் வந்து ஞாபகம் வரும். அடுத்து கீழே வாங்க, நூல் வழி பார்த்துடலாம். அந்த பாடலுடைய பொருள் தான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அது வந்து ஈஸியாக தானே இருந்துச்சு பாட்டே, அதனால் நூல் வழி பார்த்துடலாம். வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு. மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவராக இவரை போற்றுவர். சரிங்களா?
வானம்பாடி இயக்க கவிஞர்கள் வந்து நம்ம எந்த லெசனில் பார்த்தோம்? சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற லெசனில் மொத்தம் வந்து 11 பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து shortcut வந்து இன்னும் சொல்லலை, shortcut வந்து எழுதி வச்சுட்டேன். ஷார்ட்ஸில் வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து நான் கொடுத்துட்றேன் பாருங்கள், சரிங்களா? அதில் ஒருத்தர் தான் யார்? மு. மேத்தா. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவராக இவரை போற்றுவர். புது கவிதையின் முன்னோடி அப்படின்னாலே உங்களுக்கு யார் ஞாபகம் வரணும்? பாரதியார் ஞாபகம் வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது கவிதையின் தந்தை, புது கவிதையின் விடிவெள்ளி அப்படின்னு வந்து கேட்டால் என்ன சொல்லணும்? நா பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? இது ரெண்டு, புதுக்கவிதையின் தந்தை, புதுக்கவிதையின் விடிவெள்ளை அப்படி கேட்டாங்கன்னா நா பிச்சமூர்த்தி. அதே மாதிரி புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாரதியார். புதுக்கவிதையின் இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நா பிச்சமூர்த்தியும் கூப்பா ராசகோபாலன், இவங்க ரெண்டு பேர் தான். இப்படி சொன்னவர் யார் அப்படின்னா வள்ளிக்கண்ணன் அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். புதுக்கவிதையின் இரட்டையர்கள்னா நா பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன். சரிங்களா? அப்படி சொன்னது வந்து வள்ளிக்கண்ணன். ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் தெரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தப்பே பண்ண மாட்டீங்க. பொறுத்துக்களை வந்து கேட்டுருவாங்க. புதுக்கவிதையின் தந்தை, புதுக்கவிதையின் விடிவெள்ளி, புதுக்கவிதையின் முன்னோடி, புதுக்கவிதையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? மு. மேத்தா. ஓகேங்களா? படிக்கும்போது இந்த மாதிரி வித்தியாசம் தெரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களால் எதுலேயுமே வந்து தப்பு விட முடியாது. ஓகேவா? அடுத்து பாருங்க, கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரை இசை பாடல்களையும் எழுதியுள்ளார். ஓகேங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? shortcut வந்துடலாம். அந்த இளைய தோழன் வந்து நல்லா வளர்ந்து வந்துடுறாரு. இவர் கல்லூரி பேராசிரியராக இருந்து என்ன பண்ணார்? ரிட்டையர்ட் ஆயிடுறாரு. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா வளர்ந்து வந்தோடனே அவருக்கு வந்து ஒரு கல்யாணம், சரிங்களா? கல்யாணம் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் நிலாச்சோறு சாப்பிடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? மாடியில் உட்காந்து ஆகாயத்துக்கு கீழே, அதான் வந்து இங்க பாருங்க, ஆகாயத்துக்கு மு. மேத்தா தாத்தாவுக்கு அடுத்த வீடு தான் வந்து அந்த பையன், அதான் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நிலாச்சோறு சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது சோழ நிலா, மகுட நிலா. அதே மாதிரி பாருங்க, அவருக்கு வந்து கொஞ்சம் கல்யாணம் முடிக்கிற வயசு வந்தவுடனே கல்யாணமும் பண்ணி வைப்பாங்க. அப்போ வந்து கல்யாணம் முடிக்கும்போது என்னது, ஊர்வலமாக கூட்டிகிட்டு வருவாங்க. நிறைய பூக்கள்லாம் வந்து போட்டு பூக்கள்லாம் தோரணம்லாம் வச்சு ஊர்வலமாக கூட்டிகிட்டு வராங்க. அப்போ அந்த தாத்தா வந்து என்ன பண்ணுவார், என்னதான் இருந்தாலும் நட்பாக வந்து பழகிருக்காங்க இல்லையா, பிரியும் போது என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து வருத்தப்பட தான் செய்வாங்க. அப்போ அந்த தாத்தா வந்து கண்ணீராக வந்து வடிப்பார். அதுதான் வந்து கண்ணீர் பூக்கள். கல்யாணம் முடிச்சு ஊர்வலமாக கூட்டிகிட்டு வர்றது ஊர்வலம். நிலாச்சோறு மாடியில் உட்காந்து சாப்பிடுவாங்களே ஆகாயத்துக்கு கீழே, அடுத்த வீட்டில் தான் வந்து தாத்தாவோட அடுத்த வீட்டில் தான் அந்த இளைய தோழன் இருக்காரு, அது வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நிலாச்சோறு சாப்பிட்றது வந்து சோழ நிலா, மகுட நிலா. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து shortcut இல் வந்துருச்சு. அடுத்து பாருங்க, திரை இசை பாடல்களையும் எழுதியுள்ளார். அந்த கல்யாணத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, சினிமா பாட்டெலாம் வந்து போடுவாங்க இல்லையா, அதுதான் வந்து திரை இசை பாடல்கள். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் வந்து கல்லூரி பேராசிரியராக இருப்பார், கல்யாணம் முடிக்கும் போது என்னது ரிட்டையர்ட் ஆயிடுவார் அப்படின்னு வந்து சொன்னேன். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு தான் தாத்தாவுக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு கீழே உட்காந்து நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. என்னும் புது கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. ஓகேங்களா?
ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ஓகேங்களா? இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. சரிங்களா? ஆஹா சாகா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹா சாகா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, சாகித்ய அகாடமி விருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. மு. மேத்தா கவிதைகள் என்னும் நூலிலிருந்து ஒரு கவிதை வந்து இங்கே வந்து கொடுக்கப்பட்டது. மு. மேத்தா கவிதைகளில் இளைய தோழனுக்கு வந்து எழுதின கவிதை தான் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, புக் பேக் கொஸ்டின். உன்னுடன் நீயே என்ன பண்ணணும்? கை குலுக்கிக்கொள் சொல்லுவாங்க. என்ன சொல்லியிருப்பாரு? கை குலுக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணாத, வருத்தப்படாத, உன்னுடன் நீயே வந்து என்ன பண்ணு, கையை வந்து குலுக்கிக்கொள் அப்படின்னு வந்து சொல்லுவார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கவலைகள் கை குழந்தைகள் அல்ல. சரிங்களா? கவலைகள் கை குழந்தைகள் அல்ல. அடுத்த கொஸ்டின் பாருங்க, விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தேவை வந்து எப்படி வந்து நீங்க பிரிப்பீங்க? இத்து கூட்டல் ஏ. அப்ப இத்து கூட்டல் ஏ எங்க இருக்கு? இங்க இருக்கு பாருங்க. தூ கூட்டல் ஏ. அப்போ வந்து விழுத்து கூட்டல் எழும். அடுத்து பாருங்க, போவதில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. போவது கூட்டல் இல்லை. ஓகேங்களா? போவது கூட்டல் இல்லை. தீ எப்படி பிரிப்பீங்க? இத்து கூட்டல் ஈ. அப்போ வந்து தூ கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, படுக்கை ஆகிறது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படுக்கை கூட்டல் ஆகிறது. படுக்கை கூட்டல் ஆகிறது. அடுத்து தூக்கி கூட்டல் கொண்டு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தூக்கி கொண்டு. ஓகேங்களா? தூக்கி கொண்டு, தோன்றல் விகாரம். இங்கே இக்கு வந்து தோன்றியிருக்கு, அதான் வந்து தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் விழித்தெழும். இத்து கூட்டல் ஏனா என்ன வரும்? தே. அப்போ வந்து இங்கே எங்கே இருக்குது? விழித்தெழும். ஓகேங்களா? அவ்வளோதான் வந்து புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி shortcut வச்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து மறக்காது. அவ்வளோதான். அடுத்து வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த தமிழாசிரியர் பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? I wish you all success. Thank you.